எல்லாருக்குமே என்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, சனி பகவான் பத்தில் இருந்ததுன்னா தொழில் தொடங்கலாமா கூடாதா அப்படிங்கிறது தான் மெயின் கேள்வியாக இருக்குது. இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்துருப்போம், சனி பகவான் வந்து எல்லா ஜாதகத்திற்கும் பத்தாம் இடத்துல இருந்துன்னா தொழில் செய்யலாமா? கண்டிப்பாக கூடாது. சனி பகவான் அப்படிங்கிறது எப்படின்னா ரொம்ப ஆளுமை நிறைந்த கிரகம், நீதிமான், நேர்மையானவர் அப்படிங்கிறது சொல்லலாம். பிஸ்னஸில் வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நான் ஒன்று செய்கிறேன்னா அதுக்குண்டான பெனிஃபிட்டை உடனே அனுபவிக்கணும்னு நினைப்பீங்க. அது வந்து சனி பகவான் தருவாரானா கண்டிப்பாக தரமாட்டார். பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து மெது மெதுவாக முன்னேற்றக்கூடிய ஒரு கிரகமாகத்தான் இருக்கும். சனி பகவானுடைய அந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இன்றளவில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரு இருபத்தஞ்சு வயசு இருபத்தாறு வயசில் ஒருத்தங்க வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா, அவங்க ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல சனி இருப்பது அவ்வளோ சிறப்பான்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு கிடையாது. Dhanusu லக்னம் போகிறவங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருக்கும்போது வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு கடன் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ஏற்படும். அவங்க அதை செய்யவே கூடாது. நான் வந்து ஆட்டோ வச்சு இது பண்ணுறேன், அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறேன், இல்லைனா எதையாட்டி பண்ணுறேன்னு அவங்க ஆரம்பித்தாங்கன்னா கூட அவங்களுக்கு ஒரு சரியான அணுகுமுறைகளாக அங்கே இருக்காது அப்படிங்கிறது சொல்லலாம். சரி, எனக்கு வந்து விருச்சிக லக்னம், AkshayaLagnam, நான் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணுறேன், எனக்கு சனி பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க, எனக்கு அங்கே லாபத்தை தருமானா கண்டிப்பாக தராது. நான் பத்து ரூபா போட்டு நூறுரூவா எடுக்கலாம் அப்படிங்கிறது நினைப்பேன். ஆனால் போட்ட பத்து ரூபா கூட என்னால் எடுக்க முடியாது அப்படிங்கிறத அந்த தொழில் செய்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். சனி பகவான் அந்த தாக்கத்தை கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.